எல்லா விஷயங்களிலும் நிதானத்தை கடைபிடிக்கும் ராசிகள் அப்படின்னு காலபுருஷ தத்துவப்படி சில ராசிகள் இருக்குது. எல்லா விஷயம் அப்படின்னாது அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி தான், கெட்ட விஷயமா இருந்தாலும் எதிரி சொல்கிறத வந்து கேட்டு நின்று நிதானித்து அதை முடிவெடுத்தால் தான் அந்த செயல் வந்து வெற்றி பெறும். அது எந்த செயலாக இருந்தாலும் அது வந்து எல்லாருக்கும் அந்த குணாதிசயம் இருக்குன்னா பிரச்சனையே வராது. ஆனால் எந்தெந்த விஷயம் யார் எந்தெந்த ராசிக்கு அந்த நிதானமாக கடைப்பிடிச்சி அதை சந்தோஷமான விஷயமா இருந்தாலும் சரி தான், இல்லை கஷ்டப்படுற மாதிரி உள்ள விஷயமா இருந்தாலும் சரி தான், அதை கடைப்பிடிக்கிற ராசிகள் கால புருஷ தத்துவப்படி எந்தெந்த ராசிகள் அப்படின்னா மேஷம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, விருச்சகம், கும்பம், மீன ராசிகள். இந்த ராசியெல்லாம் என்ன சொல்கிறாங்களோ அது எதிரி என்ன சொல்கிறாங்களோ கேட்டு அதை நின்று நிதானித்து செயல்படுவாங்க. அதனால் அவங்களுக்கு எவ்வளோ பெரிய கஷ்டம் வந்தாலும் அதை வந்து சரியாக ஆக்கிடுற ஒரு சக்தி வந்து அவங்களுக்கு இருக்கும். ஏன்னா நின்று நிதானித்து அதை கடைப்பிடிச்சி பேசுகிறதுனால அவங்களுக்கு எல்லாமே வெற்றியாக தான் இருக்கும்.